அந்த வீடியோவில் எழுச்சி தமிழர் அவர்கள் குறித்து வக்கரமாக, வக்கரம்னாக்கா ஜாதி வக்கரத்தோட, ஜாதி ஆணவத்தோட, ஜாதி திமிரோட எழுச்சி தமிழர் அவர்கள் குறித்து ரொம்ப இழிவாக தரக்குறைவாக ஒரு வீடியோவில் பேசியிருக்கான். அந்த மஞ்சப்படி
அந்த டைம்ல ரீல்ஸ் போட்ட ஒரு ஆளு பொண்டாட்டி நான் கேடு கட்ட வேண்டி ரீல்ஸ் போட்டு ஒரு ஆளு தமிழ் தேசியம் பேசுறது, ஏணி வச்சு மரத்துல ஏறுறது, இந்த மாதிரி ஆச்சரியக்கூடிய விஷயம் பண்றதுனால சதன் கலிபோர்னியால இருந்து கேட்டிருக்காங்க யார் இவரு.
உறவுகளுக்கு வணக்கம். ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா ஒன்று நடந்தது. இது பிறந்தநாள் விழாவா? பிறந்தநாள் விழாலாம் தேவையா இவருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி இருந்தாலும், சரி அரசியல் கட்சி தலைவர்னா தன்னைத்தானே பெருமையாக பீத்திக்கிற அளவுக்கு ஒரு விழா எடுப்பாங்க. நம்மளுக்கு ஆதரவாக யார் யார் பேசுகிறாங்களோ அவங்கள முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நம்மளை பற்றி பெருமையாக பேசுங்கடா அப்படின்னு சொல்கிறது ஒரு ரகம். ஆனால் அதுக்கு மாறா அண்ணன் சீமான் அவர்களை தவறாக நீ பேசியிருக்கிறீங்க. அதுக்கு பதிலடியாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் காணொலி போட்டிருந்தாங்க. அதாவது திருமாவோட பிறந்தநாள் விழாவில் அண்ணன் சீமானை கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க, இழிவாக பேசுகிறாங்க. அதை பின்னால் உட்காந்துக்கிட்டு ஐயா திருமாவளவன் வந்து ரசிக்கிறாரு. அப்போ அவருக்கு எவ்வளோ வன்மம் இருக்கணும் அண்ணன் சீமான் மேலே அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உறவுகள் காணொலி போட்டாங்க. அதில் குறிப்பாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களும் பேசியிருந்தாங்க. இப்போ இதை பார்த்துட்டு இந்த தற்குறிங்க திராவிடத்தை சொம்படிக்கிற டாகுங்கெல்லாம் இப்போ குதற ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயா திருமாவளவனுக்கு பிறந்தநாள் விழா எடுத்தது நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு பொறுக்க முடியலையா? யோ, நீங்க போய் அறிவாலயத்துல பொறுக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ அந்த பொறுக்கின காசுல ஒரு விழா எடுக்கிறீங்கன்னா எடுத்துட்டு போக வேண்டியதானே. அண்ணன் சீமான் அவர்களை நீ கொச்சையா பேசுனதுனாலதான் அவங்க தட்டி கேட்டாங்க. அதுக்கு பதிலடி ஒரு காணொலி போட்டாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, யாருக்கு பிறந்த நாள்? ஐயா திருமாவளவனுக்கு. எழுச்சி தமிழ் இருக்கு. நீங்க என்ன பண்ணணும், அவரை பத்தி புகழ்ந்து பேசு தப்பு இல்லை. அதற்கு மாறா நீ அண்ணன் சீமான் அவர்களை தரைக்குறைவா பேசுறது ரொம்ப தப்பு. அது யாரா இருந்தாலும் தட்டி கேட்பாங்க. அதில் உனக்கு என்னப்பா வலிக்குது? அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பேசின வீடியோக்கு பதிலடியே இப்போ வந்து யூடியூபர்ஸ் மானங்கட்ட அந்த மைனரு கதறிட்டு இருக்கிறான். டேய், உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்குதா? ஒரு கட்சி தலைவர் அவருக்கு பிறந்த நாள்னா அவரை பத்தி பெருமையா பேசி தொலைங்கடா. யார் இப்ப கேட்கறாங்க? தன்னைத்தானே பெருமையா பீத்திக்கிறது உங்களுக்கு வழக்கம், இந்த திராவிட கூட்டத்துக்கு வழக்கம். அதில் மக்களுக்காகவே இருபத்தி நாலு மணி நேரமும் ஓய்வு இல்லாமல் உழைக்கிற ஒரு மனிதனை நீங்க வந்து வன்மத்தோட பேசுறீங்கன்னா, அது இன்னொரு கட்சி தலைவர் பிறந்தநாள் மேடையில பேசுறீங்கன்னா, அப்ப அண்ணன் சீமான் மேல உங்களுக்கு என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி? ஏன் அப்படின்னா, எல்லாரும் ஒரே மேடையில பயணிச்சாங்க ஆரம்ப காலகட்டத்தில். உங்களுக்கு தெரியும், ஐயா ராமதாஸ் ஆகட்டும், திருமாவளவன், இப்படி எண்ணற்ற தலைவர்கள், அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் தமிழ் தேசியம் அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாரும் ஒரே மேடையில் இருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அண்ணன் சீமான் மட்டும் தனியா தனித்துவமா நான் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு வந்துகிட்டே இருக்கிறாரு. அதாவது எடுத்துக்கிட்ட கொள்கையிலிருந்து தடம் மாறவே இல்லை. அதுக்கு மாறா தமிழ் தேசியம் பேசின இவங்க எல்லாருமே, ஐயா திருமாவளவன் உள்பட இவங்கெல்லாம் யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ இந்த திராவிடத்தை எதிர்த்து, கருணாநிதியை எதிர்த்து காலப்போக்கில் கரைஞ்சிட்டாங்க. திராவிடத்தோட காலடியில போய் நின்றுட்டாங்க. அவங்களுக்கு அங்கிருந்து பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் மீது வன்மம் அதிகமா இருக்குது. ஏன்னா நம்ம கூட பயணிச்ச இவர் தனியாவே நின்று தனியா ஒரு ஓட்டு வங்கி கையில வச்சுக்கிட்டு எந்த பக்கமும் கூட்டணிக்கு சாயாம தனியா பயணிக்கிறாரு. மக்கள் செல்வாக்கு கூடிக்கிட்டே இருக்குதுங்கிற பொறாமை, வன்மம். அதனால அண்ணன் சீமான அவதூறா பேச சொல்லி இந்த முக்தார் மாரி மானங்கட்டவன்லாம் வந்து வளர்த்தி விட்டதே ஐயா திருமாவளவன் தான். இப்போ இவர் பிறந்தநாள் விழாவில் முன்னால நாலு தருதலிங்களை உட்கார வச்சு அண்ணன் அவதூறா பேசுறாங்க. அதாவது ஒரு கல்யாணத்துக்கு போறோம்னா அங்க மாப்பிள்ளையும் பொண்ணையும் வாழ்த்துறது இயல்பு. ஒரு இல வீட்டுக்கு போறோம்னா இறந்து போனவரோட உறவுகளுக்கு, ஒரு இல வீட்டுக்கு போறோம்னா இறந்து போன உறவினருக்கு ஆறுதல் சொல்றது வழக்கம். அதே போல பிறந்த நாளுக்கு போனீங்கன்னா யாருக்கு பிறந்த நாளோ அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு நாலு பெருமையா பேசி அதில் ஏதாவது போட்டாங்கன்னா நக்கி தின்னுட்டு போங்கடா. அதுக்கு மாறா எங்க போனாலும் இவனுங்க அண்ணன் சீமான பேசுறதே ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்கிறானுங்க. இதுதான் வன்மன்னு சொல்றது. ஏன்னா இவங்க தொடர்ந்து அண்ணன் மேல அவதூறு அவதூறா பரப்புறது. என்ன காரணம்? அவதூறு தாக்கு பிடிக்க முடியாம திராவிடத்திட்ட வந்துருவாரு, கூட்டணியில சேர்ந்துருவாரு, பல வழக்குகளை போட்டு மிரட்டினா திராவிடத்திட்ட வந்துருவாரு. ஏன்னா இந்த நாட்டுல இருக்கணும்னா அது ரெண்டே கட்சி தான் இருக்கணும். ரெண்டுமே திராவிட கட்சி, ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. அதுக்கு மாற்றா மூன்றாவது சக்தின்னு ஒன்று வந்துடவே கூடாது. அதில் தெளிவாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க இந்த திராவிட கட்சிங்க. அப்படி மூன்றாவது கட்சியாக வந்த நம்ம ஐயா கேப்டன் அவர்களையுமே பல அவதூறுகளை பேசி அவர் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர் கடைசியில மனசு நொந்து போய் என்னடா இது இப்படி பண்றாங்களேன்னு தான் அவரு கடைசியில இறந்தே போயிட்டாருன்னு சொல்லலாம். இவனுங்க பண்ண மன உளைச்சல் தான். இப்ப அதே போல அண்ணன் சீமானவனையும் இவனுங்க குறி வச்சுட்டாங்க. ஏன்னா மாற்று சக்தின்னு மூணாவது வந்துடவே கூடாது. அது பல கோடி செலவு பண்ணுவானுங்க. எனக்கு என்ன கேள்வினா, பல கோடி செலவு பண்றீங்களடா ஒருத்தர் அழிக்கிறதுக்கு, என் மக்களை வாழ வைக்கிறதுக்கு அப்படி பல கோடி செலவு பண்ணியிருந்தா எங்க அண்ணனே விட்டு கொடுத்துருவாரு. சரி, என் மண்ணுக்காக நீ செலவு செய்யற, என் மக்களுக்காக நீ செலவு செய்யற, என்னோட தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்க படிப்புக்காக செலவு செய்யற, என் மக்களுக்கு நல்லபடியா மருத்துவம் கிடைக்கணும்னு செலவு செய்யற அப்படின்னு எங்க அண்ணனை விட்டு கொடுத்துருவாரு. இதை ஏற்கனவே விஜயகாந்த் ஐயா ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. என்னடா காசு காசு காசுன்னு காசுக்காக இப்படி வேலை செய்யறீங்க, உண்மைக்கு மாறா பொய்யை வந்து பரப்புறீங்க, பணம் தான் உங்களுக்கு முக்கியமா? இல்லை இந்த திராவிட கட்சியிலே என்கிட்ட இருந்து எம்எல்ஏவெல்லாம் விலைக்கு வாங்குறேங்கிறானுங்க, என்னத்துக்கு நீ எம்எல்ஏ விலைக்கு வாங்குற, அத்தனை கோடி கொடுத்து எதுக்கு வாங்குற, நானே வந்து உங்க கட்சியில சேர்ந்துறேன், என் மக்களுக்கு நல்லது செய்யி, வேற என்ன கேட்கறேன் நாங்க? இந்த தமிழ்நாட்டு மக்கள் நல்லது செய்யும் தானே சொல்றோம். அதுக்கு என் மேல அவதூறு பரப்புறீங்க, என் எம்எல்ஏ விலைக்கு வாங்குறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் எதுக்கு? நீ நல்லது செய்யறேன்னு சொல்லு பாரு, நானே உங்க கட்சியில இணைஞ்சிருந்தேன் ஐயா கேப்டன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே தான் நாங்களும் சொல்றோம். யோ நீ நல்லது பண்ணு, நீ நல்லது பண்ணிட்டு போயிரு, நாங்கள் எதுக்கு தேவையில்ல அப்படி ஒரு கட்சி வைக்கணும்? இதுக்கு முன்னால் எங்கள் அண்ணன் உங்களோட பயணிக்கலையா? என்ன நம்பிக்கையில் பயணிச்சார்? இந்த மக்களுக்காக நீ நிப்பன்னு சொல்லி தானே பயணிச்சாரு. நீங்கள் நிற்கல, துரோகம் பண்ணிட்டீங்க. அதனால உங்களை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் எங்கள் அண்ணனுக்கு வந்துருச்சு. அதனால இவர் மேலே வன்மத்தை தெளிக்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய கோமாளிங்களா இருப்பீங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்களோ அல்லது அண்ணன் சீமான் அவர்களோ எந்த மேடையிலையாவது திருமாவளவன் தவறாக பேசிக்கிறாரா? அவர் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சு வச்சிருக்கிறாரு. இந்த திராவிடத்தை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு கால போக்கல நீ அவங்ககிட்டயே போயிட்டாரு. அதெல்லாம் கூட இவர் கண்டுக்காம நாம எடுத்துக்கிட்ட முடிவுல தடமாறக்கூடாது, நாம எதிர்த்து சண்டை செய்யணும். திராவிடத்தை எதிர்க்கிறப்ப அந்த குறுக்க மாமன் மச்சான் எல்லாம் ஒடியாங்க ஒடியாரானுங்க, நாமளும் என்னடா பண்றதுன்னு திரும்பி வரதா இருக்குது. இதுக்கு மேல அப்படி நம்ம விடக்கூடாது. அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் திராவிடத்தை. அடிக்கிறப்ப குறுக்கு இதுக்கு மேல எவன் வந்தாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னதுனால இப்போ வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஒன்றும் முடியல. என்னடா நம்ம கூடயே இருந்த மனுஷன் இப்போ நம்மளையே எதுக்குறாரோ அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ள வந்து யாரோ சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இவர் வந்து இந்த கீழே ஒரு நாலு நாதேரிங்களை உட்கார வச்சு அண்ணனை கொச்சையை பேச விட்டு பின்னால் நின்று ரசிச்சிருக்கிறாரு. இவரெல்லாம் வந்து ஒரு தலைவர். நீ யாருக்காக அரசியல் செய்கிறீங்கன்னே தெரியல. பதிமூணு நாளாக போராடிட்டு இருந்தாங்க பூர்வக்குடி மக்கள். நாங்கள் தான் வந்து இந்த மக்களுக்கு பாதுகாப்புன்னீங்க. இன்னைக்கு அதே வாய் என்ன சொல்லுது? குப்பை அள்ளுறது கேவலமான வேலை, அதுலேருந்து எங்கள் ஆளுங்க வெளியில் வரணும், அதனால அந்த பணி நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்றீங்க. என்னங்க அதெல்லாம்? அந்த மக்கள் வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா தூய்மை பணியாளர் வேலை வந்து எங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்குது, அது வந்து இழிவான வேலைன்னு சொன்னாங்களா? அவங்க எப்படி புலம்புனாங்க? என்னோட உரிமையை பறிச்சுட்டாங்க, இதை நம்பித்தான் நாங்கள் இருக்கிறோம், இந்த வேலையை நம்பித்தான் எங்கள் குடும்பமே இருக்குது, எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கிறோம். இப்போ திடீர்னு உங்களுக்கு வேலை இல்லைன்னு வெளியில போங்கிறாங்க. எதிர்கட்சியாக இருந்தப்ப உங்களுக்கு வேலையை நிரந்தரம் செய்கிறோம் அப்படின்னு சொன்ன முதல்வர் இன்னைக்கு நாங்கள் பதிமூணு நாளாக கஷ்டப்படுறோம், எங்களை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாரு. இதில் குறிப்பாக ஐயா திருமாவளவன் நீங்களும் இருக்கிறீங்க. போராட்ட காலத்தில் போய் நின்று நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஐயா சேகர் பாபா சந்திச்ச உடனே வெளியில் வந்து என்ன நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறீங்க, இந்த வேலை வந்து இழிவான வேலை, இதை நிரந்தரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் யாருக்காக வேலை செய்கிறீங்க? மக்களுக்காக வேலை செய்கிறீங்களா, இல்லை மன்னர் அப்பாவுக்காக வேலை செய்கிறீங்களா? அதனால தான் உங்களுக்கு இருக்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் அண்ணன் சீமானுக்கும் வருது. எவ்வளோ பெரிய ஒரு கேடுகட்ட தலைவராக இருந்தால் ஒரு கட்சி தலைவராக தரைக்குருவா பேச சொல்லி பின்னால் உட்காந்து ரசிப்பீங்க. அதை வந்து தட்டி கேட்டால் அதுக்கு பதிலடியாக காணொலி போட்டால் இந்த யூடியூப் ப்ரொடக்ட்ஸ் வரிஞ்சு கட்டிட்டு வரான் பைத்தியக்காரன். இவன் ஒரு மாமா பையன், நீ எல்லாம் வீடியோ போட்டு என்னடா கிழிக்க போகுது? ம் ராமசாமி தூக்கி பிடிக்கிறவங்க எல்லாமே தற்குறியா இருப்பீங்களா? உங்களுக்கு என்ன நிலைப்பாடு சொல்லு? இந்த நாட்டை காப்பாற்றணும்னு ஏதாவது இருக்குதா? ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனுங்க இல்லை. அப்போது இந்த மண்ணுக்கு யாரு காவலனா இருப்பாரோ அவர் மேலே டார்கெட் வைக்கிறது, அவரை அவதூறா பேசுறது, அவரை இழிவா பேசுறது, அதில் வர காசுல எப்படா நீங்கள் உங்கள் குடும்பத்தை நடத்துறீங்கன்னே தெரியல.
நீங்க இந்த மண்ணில் தானே இருக்கிறீங்க. அப்ப இந்த மண்ணுக்கு எப்படி துரோகம் பண்றீங்க? திராவிட கட்சி அப்படி என்ன இந்த மண்ணுக்கு நல்லது பண்ணிருச்சுன்னு சொல்லு. மருத்துவம் இலவசமா கொடுத்ததா? இல்ல, தனியார்கிட்ட இருக்குது. கல்வி இலவசமா கொடுத்ததா? இல்ல, அதுவும் தனியார்கிட்ட இருக்குது. இப்ப மின்சாரமும் தனியார்கிட்ட போயிருச்சு. தண்ணீரையும் உறிஞ்சி விற்க ஆரம்பிச்சிட்டானுங்க. எல்லாத்துலயும் கம்சன், எல்லாமே தனியாருக்கு தாரவாத்து கொடுத்துடணும். எங்க அண்ணன் சொல்ற மாதிரி கம்சன் மண்டின்னு வச்சுக்கோங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். இதெல்லாம் தடுக்கணும். இவனுங்களை ஒழிக்கணும்னா திராவிடத்தை எதிர்த்தே ஆகணும். ராமசாமி தூக்கி போட்டு மிதிச்சே ஆகணும்னு தான் ஒரே பிடிவாதமே எங்க அண்ணன் நிற்கிறாரு. அது இப்ப இவனுங்களுக்கு வந்து அள்ளு விட்டுருச்சு, என்னடா அடிமடியிலே கையை வைக்கிறாருன்னு. அதனாலதான் ராமசாமியை காப்பாத்துறதுக்கு துட்டிக்கிறானுங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலுமே ஒரு ஆளுக்கு எதிராக நிக்குதுன்னா நீங்களே பார்த்துக்கோங்க மக்களே, யார் உண்மையான தலைவன் அப்படின்னு. பணம், பதவி, இதை ரெண்டு வச்சே இவனுங்க ஓட்டுறாங்கப்ப அந்த அரசியலை. மக்களுக்கான அரசியலே இல்லை. மக்களுக்காக அரசியல் ஒரே தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான்.